இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியா அப்படின்ற பாட்டுல வர நடிகையோட தற்பொழுதைய புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பி வாசு இயக்கத்துல அவரோட மகன் சக்தி நடிப்புல வெளியான திரைப்படம் தான் தொட்டால் பூமலரும். இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. தொட்டால் பூமலரும் திரைப்படத்துல வர அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியா அப்படின்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி இருந்தது. பர்தாவோட பேருந்துல அமர்ந்திருக்கிற நடிகைய யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள பலருமே ஆர்வம் காட்டியிருந்தாங்க. இதன்படி தொட்டால் பூமலரும் படத்துல வர நடிகையோட பெயர் கௌரி முஞ்சால். இவங்க அல்லு அர்ஜுன் நடிப்புல கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தெலுங்குல வெளியான படம் பன்னி. இந்த திரைப்படம் மூலமா தான் சினிமாவுக்குள்ள அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து கன்னடம், தெலுங்கு மற்றும் தமிழ் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான சிங்கக்குட்டி அப்படின்ற படத்திலையும் நடிச்சு ரசிகர்களை கவர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில தமிழ்ல ரெண்டு படங்கள்ல மாத்திரமே நடிச்சிருந்தாலும் கோலிவுட் ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க சினிமாவில இருந்து தள்ளி இருந்தாலும் சுமார் பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி இருந்தது போலவே தான் தற்பொழுது இருக்காங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்போம். இப்படியான கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிற வகையில கௌரி தற்பொழுதைய புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல வைரலாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த புகைப்படங்களை பார்க்கும் பொழுது அப்போ இருந்த அதே தோற்றம் இல்லைன்னாலும் அந்த கவர்ச்சி இன்னும் இருக்கு. முப்பத்தொன்பது வயசாகிற கௌரி டெல்லியில தான் வசிக்கிறாங்க. மாறா இவங்க இன்னும் திருமணம் செஞ்சு கொள்ளல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.